வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் பேச மாட்டேன், ஆனா எல்லோருக்கும் சவுண்ட் கொடுப்பேன். நான் யார்? பேப்பர் ஜாம் ஆனா கிரை சவுண்ட். நான் அலுவலகத்தில் எல்லோரையும் தூங்க வைப்பேன். நான் யார்? காஃபி குடிச்சா கூட ஸ்லீப் மூட் ஆக்டிவேட்.
நான் வரும்போது எல்லோரும் சீரியஸ், ஆனா நான் போனதும் மீம்ஸ் ஃப்ளட். நான் யார்? எஸ் சார், நடிப்பு பின்னாடி ரோஸ்ட் காமெடி.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.